ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியன் பேசுகிறேன். எல்லாருக்கும் வணக்கம்ப்பா. எல்லாரும் நல்லா இருப்பேன்னு நினைக்கிறேன். நம்பிக்கையோடு உங்க நேற்றுக்கு தான் நான் ஒருத்தர் ஆற்றுக்கு போய் வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். அவள் கேளக்கியர் சித்தரை வேண்டிட்டு அவளுக்கு என்ன நடந்திருக்குன்னு சொன்னான். ஸோ இது எல்லா நிறைய பேர் நம்பிக்கை, எனக்கே கொஞ்சம் சங்கடமாக இருந்தது. பட் ஒரு நமக்கே நல்ல வைப்ரேஷன் இருக்குங்கிற நம்பிக்கையில் தான் நான் ஆத்துக்கும் போனேன். அவள் கண்டிப்பான முறையில் ஒரு நல்ல வைப்ரேஷன் இருக்கு மாமி, நீ சொல்லி தான் நானே பூஜை பண்ணேன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னா அவள். ஸோ நம்பிக்கை நல்லது அந்த அளவுக்கு நடக்கலைன்னா தயவு பண்ணி நம்பிக்கையோடு வேண்டிக்கோங்க, கண்டிப்பான முறையில் நல்லது நடக்கும். அதாவது கேளக்கியர் சித்தருங்கும் போது அவருடைய வம்சம் வந்து ருத்ர வம்சம், அதாவது சிவனுடைய வம்சத்திலிருந்து வந்திருக்கிறார். அப்படி அந்த மாதிரி ஒரு இது இருக்குது. சித்தர்கள் எல்லாருமே அப்படி தான் நினைக்கிறேன் நான். அண்டு அவருடைய எல்லாருக்குமே ஒரு இஷ்ட தெய்வம் இருக்கும் இல்லையா, குலதெய்வம் இஷ்ட தெய்வம் அப்படிங்கிற மாதிரி அவருடைய இஷ்ட தெய்வம் வந்துட்டு முருகப்பெருமான். முருகப்பெருமானை நன்னா வேண்டிண்டா அவர் உடனே அந்த ஆற்றுக்கு வந்துடுறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிறைய பதிவுகளும் நான் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி ஒரு நம்மளுக்கு வந்துட்டு இஷ்ட தெய்வத்தை வேண்டிண்டா உடனே நல்லது நடக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். குலதெய்வம்ங்கிறது ஆத்தோட இருக்கும், அது நம்ம ஆத்து குழந்தை மாதிரி, நம்ம அம்மா மாதிரி, அது வேற. இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறது வந்து இடையில வந்தது தான் இல்லையா? ஸோ அதுக்கு உடனே இன்னும் பலன் கொஞ்சம் கூடவே கிடைக்கும். ஸோ அவருடைய இஷ்ட தெய்வம் முருகப்பெருமான் அப்படிங்கிறதுனால அதை நம்ம அவருடைய முருகப்பெருமான் ஸ்லோகத்தை சொல்லி அந்த வேல் ஆற்றுல வாங்கி வச்சுக்கிண்டு அந்த நிறைய ஸ்லோகம் எல்லாம் முருகப்பெருமானோட ஸ்லோகம் எல்லாம் ஏதாவது சொல்லி அவரை நன்னா வேண்டிண்டாக்க கண்டிப்பான முறையில் இவர் ஆற்றுக்கு வருவார் அப்படிங்கிறத ஒரு உண்மைங்கிற மாதிரி தான் நானும் ஃபீல் பண்ணுறேன். மேபி உங்கள் எல்லாருக்குமே அதை தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் முருகப்பெருமானோட ஸ்லோகத்தை 2-3 நான் போட்டிருந்தேன். அதை விட ரொம்ப ஒரு ஈஸியான ஒரு ஸ்லோகம் இருக்குது, அதை நான் இப்போ சொல்கிறேன். ரொம்ப அது வந்து சொல்லியாச்சுன்னா ஒரு நாளைக்கு உங்களால் காலங்காத்தாலேருந்து சாயங்காலம் வரைக்கும் எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை சொல்லுங்க. ஒன்றுமே காத்தால குளிச்சுட்டு தான் சொல்லணும், இல்லை உட்கார்ந்து சொல்லணும், இல்லை விளக்கேற்றுட்டு சொல்லணும், அப்படி கிடையவே கிடையாது. இது ரொம்ப ஈஸியான வார்த்தைகள். இந்த சான்ஸ்கிரிட் வார்த்தைகள் மாதிரிலாம் இதில் வராது உங்களுக்கு. இது ரொம்ப ஈஸியாக இருக்கும் சொல்கிறதுக்கு. ஸோ இவன் நீ குழந்தை கூடி அழகாக சொல்லிடும். இதை நான் உங்களுக்கு திரும்பி இதையே நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு, நீங்கள் பார்த்துக்கோங்க. இதை பார்த்துட்டு உங்களால் எத்தனை தடவை இதை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சு இதை நீங்கள் சொன்ன 11வது நாளே உங்களுக்கு வந்து ஒரு நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா நல்லது எனக்கு நடந்திருக்கு. ஸோ இதுக்கு நல்ல ஒரு சக்தி இருக்குது இந்த ஸ்லோகத்துக்கு. அதனால இது எல்லாருமே சொல்லட்டும், எல்லாருக்குமே நல்லது நடக்கட்டும், எல்லா கிளக்கியர் வரட்டும், அவள் நினச்சது அத்தனையும் நிறைவேறட்டும், எல்லா காரியங்களையும் காரிய சித்தி ஆகட்டும் அப்படிங்கிற மாதிரி நன்னா வேண்டின்னு தான் நான் இந்த ஸ்லோகத்தையே உங்கள் எல்லாருக்குமே கொடுக்குறேன். ஸோ நீங்கள் எல்லாமே இதை நன்னா சொல்லுங்க. இது ரொம்ப ஈஸி ஆக்சுவலாக சொல்கிறது. ரொம்ப நன்னா வாயில் நன்னா நுழையும் வார்த்தைகள், சான்ஸ்கிரிட் கிடையாது. இதை நன்னா சொல்லிக்கலாம். ஈவன் அந்த சான்ஸ்கிரிட்டு நீங்கள் சொன்னேன்னாக்கா ஒரு 4 நாளைக்கு சொன்னேன்னா 5வது நாளைக்கு நன்னா உங்களுக்கு பழகி போயிடும். அண்ட் ஒரு நாளைக்கு 3 வாட்டி 4 வாட்டி நீங்கள் சொல்லி சொல்லி பார்த்தேன்னா அடுத்தடுத்த லைன் உங்களுக்காக மனசிலாகும், நன்னா வரும் உங்களுக்கு. ஸோ நம்மளுக்கு அந்த மாதிரி வார்த்தை வரமாட்டேங்கிறதே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுற 2-3 வாட்டி நான் அந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணிட்டேன். ஆக்சுவலி ஒரு சில பேர் மாமி எனக்கு இது இன்னும் புரியலை அப்படிங்கிற மாதிரி ஃபோன்லேயும் கேட்கறா, கமெண்ட்லேயும் சொல்கிறா. ஸோ that நான் இது வந்துட்டு இன்னும் கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும், உங்களுக்கு நன்னாவும் இருக்கும். அதனால தான் இந்த ஸ்லோகத்தை உங்கள் எல்லாருக்கும் சொல்லலாமே. ஆனால் இதுவே உங்களுக்கு இன்னும் நல்ல ஒரு இது கிடைக்கும், உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ இந்த ஸ்லோகத்தை சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இப்படியும் சொல்லலாம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இப்படியும் சொல்லலாம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதிவாய் குருவாய் வருவாய்.